பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணித்துக்குரியவர்களே, இன்று நாம் செல்வந்தராவது எப்படி என்ற விஷயத்தை பார்க்க இருக்கின்றோம். நான் இந்த டாப்பிக்கை பேசுவதனுடைய நோக்கம், அனைவருக்குமே செல்வம் என்பது ரொம்பவும் அவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே செல்வத்தை நாம் எவ்வாறு அடைந்து கொள்வது, அதற்கு ஏதாவது வழி இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக இருக்கிறது. செல்வம், செல்வ வளங்கள் இவை அனைத்துமே நமக்கு கிடைக்கும். யாருக்கு செல்வம் சிறப்பாக இருக்கிறதோ இந்த உலகத்தில் இப்போ உள்ள சூழ்நிலையில் பணம் இல்லாமல் ஒரு வாழ்வது என்பது ரொம்ப கஷ்டம். பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு பணம் தேவைப்படுகிறது, குடும்பம் நடத்துவதற்கு பணம் தேவைப்படுகிறது, இப்படி அனைத்து விஷயங்களுக்குமே பணம் தேவைப்படுகிறது. ஆகவே பணத்தேவை என்பது நமக்கு நிரப்பமாக இருந்தது என்று சொன்னால் நாம் அமல் செய்வதற்கு, திக்ர் செய்வதற்கு நமக்கு ஒரு தடங்கள் இல்லாமல் இருக்கும். கணித்திருக்கிறவர்களே, இந்த இதயத்தில் செய்யக்கூடிய திக்ர், திக்ரே கல்வி என்று சொல்லக்கூடிய இந்த இதயத்தில் செய்யக்கூடிய திக்ர்னாலே நமக்கு செல்வம் ஏற்படுகிறது. மூன்று விஷயங்களை ஷேக் அல்லாஹ் சொல்லக்கூடிய பெரியார் குறிப்பிடுகிறார்கள். அவர்கள்தான் இந்த திக்ரே கல்வி என்று சொல்லக்கூடிய இந்த இதயத்தில் செய்யக்கூடிய திக்ரை அவர்களுக்கு தான் முதல் முதலாக அனைத்து மக்களுக்குமே எடுத்து சொல்வதற்கு, இதனை அனைத்து மக்களுக்குமே கற்றுக் கொடுப்பதற்கு நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவான ஒரு அனுமதி ஆன்மீக முறையிலே வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் தனிப்பட்ட முறையிலே 16 வருடங்கள் செய்து கொண்டிருந்தார்கள். எப்பொழுது நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அனுமதியை வழங்கினார்களோ அன்று முதல் இதனை அனைத்து மக்களுக்கும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஷேக் அல்லாஹ் கான் பெரியார் குறிப்பிடுகிறார்கள், மூன்று விஷயங்கள் யார் இந்த திக்ரை செய்வார்களோ அவர்களுக்கு மூன்று விஷயங்கள் கிடைக்கின்றன. ஒன்றாவது, இந்த திக்ரை செய்பவர்கள் ஒரு காலம் ஏழையாக ஆக மாட்டார்கள், பணக்காரர்களாக செல்வமிக்கவர்களாக ஆவார்கள்.
என்ன காரணம்னு சொன்னால், இந்த திக்ரில் தான் இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய எந்த பெயரை சொல்லி இறைவனிடத்திலே நாம் கேட்டால் இறைவன் மறுக்காமல் தருவானோ அந்த பெயரை சொல்லிதான் இந்த திக்ர் செய்யப்படுகிறது. ஆனால் இந்த திக்ரிலே, இதயத்தில் செய்யக்கூடிய திக்ரிலே அல்லாஹூ என்று சொல்லக்கூடிய இது மாத்திரம்தான் சொல்லப்படுகிறது, வேறு எதுவும் கிடையாது. அல்லாஹுங்கிற திக்ர் தான். ஆனால் என்ன நிபந்தனை என்று சொன்னால் அதனை இதயத்திலிருந்து செய்ய வேண்டும். இந்த திக்ரை நாம் இதயத்திலிருந்து செய்ய வேண்டும். ஒரு மனிதர் இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய திருநாமத்தை, மகத்தான திருநாமத்தை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி பல இறைநேசர்களை தேடி அலைகிறார், தேடி செல்கிறார். ஆனால் யாருமே உடனே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் ஒரு 10 வருஷமாவது அவங்க கிட்ட இருந்து பயிற்சி பெற்றால் மட்டும்தான், அதுவும் இவருக்கு தகுதி இருக்குன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பாங்க. இவர் உடனே யார்கிட்டையாவது வாங்கிறான்னு போனால் பல வருடங்கள் திரிஞ்சு அலைகிறார், யாரும் சொல்லித்தரல. கடைசியில் இவர் ரொம்ப மன வருத்தப்பட்டு ஒரு பள்ளியில் படுக்கிறார். அப்போது இறைவன்ட்ட துவா செய்கிறார், யா அல்லாஹ், நான் அலைந்து பார்த்து விட்டேன், யாரும் சொல்லித்தர மாதிரி இல்லை, உன்னை விட்டால் எனக்கு வேறு வழி இல்லை, எந்த பெயரை சொல்லி கேட்டால் எல்லாம் கிடைக்குமோ அந்த இஸ்முல் ஆலத்தை எனக்கு கற்றுத்தருவாயாக என்று இறைவன்ட்ட துவா செஞ்சுட்டு படுத்துட்டார். அப்போது அவர் கனவு பார்க்குறார். அந்த கனவுல 2 மலக்குகள் அவருடைய தலைமாட்டில் வந்து இருக்கிறாங்க. ஒரு மலக்கு சொல்கிறாரு இன்னொரு மலக்கை பார்த்து, நான் இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய எந்த பெயரை சொல்லி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அனைத்தும் கிடைக்குமோ அதனை கற்றுத்தரவா என்று கேட்கின்றார். உடனே இன்னொரு மலக்கு சொல்கின்றார், ஆமாம் எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று சொல்கின்றார். இதனை கனவிலே கேட்டுக்கொண்டிருந்த அவர் கனவை ரொம்ப கவனமாக உற்று கவனிக்கின்றார். நாம் எதனை தேடிக்கொண்டிருந்தோமோ அது நமக்கு கிடைக்க இருக்கிறது என்று கவனமாக எழுந்து அமர்கிறார் கனவிலேயே. அப்பொழுது முதல் மலக்கு சொல்கின்றார், இஸ்முல் ஆலம் என்று சொன்னால் அல்லாஹூ, இதுதான் இஸ்முல் ஆலம், இதுதான் மகத்தான இஸ்மு. எந்த பேரை சொல்லி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் கொடுப்பானோ அதுதான் இது. ஆனால் இதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. அந்த நிபந்தனை பூர்த்தியானால்தான் அது நிச்சயமாக கிடைக்கும். அது என்ன நிபந்தனை என்று சொன்னால், இதனை கடலிலே மூழ்குபவன் எப்படி அழைக்கின்றானோ, அல்லாஹ் அழைக்கின்றானோ அதுபோல் அழைக்க வேண்டும்.
ஒருத்தன் வந்து கடலில் போயிட்டுருக்கான், கப்பல் மூழ்கிருச்சு. அப்போது அவன்கிட்ட ஒரு மரப்பலகை மட்டும் கிடச்சிருக்குது. இப்போ அவன் என்ன செய்யணும்? தன்னை உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அப்போ என்ன செய்வான்? அல்லாஹ் என்னை காப்பாற்றுவாயா என்ன செய்வான்? இதயத்துடைய ஆழத்திலிருந்து அழைப்பான். அப்போ அவனுக்கு மனைவி மறந்து போயிடும், பிள்ளைங்க மறந்து போயிடுவாங்க, சொத்து சுகம் எல்லாம் மறந்து போயிடும். ஒன்று மட்டும்தான் ஞாபகம் இருக்கும், அவனுடைய உயிர். அதை காப்பாற்றிக்கொள்ளணும். அப்போ இந்த மாதிரி எல்லாவற்றையும் மறந்து அல்லாஹ்வுடைய சிந்தனையை இதயத்தின் ஆழத்திலிருந்து அழைக்கும் பொழுதுதான் அதுதான் இஸ்முல் ஆலம் என்று சொல்கின்றார். உடனே இவர் காலையில் எந்திரிச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ் எது தேடியதோ அது கிடைத்து விடுது என்று நினைத்து கொண்டு அமல் செய்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ இஸ்முல் ஆலம் என்றால் உங்களுக்கு தெரிந்து விட்டது என்ன? அல்லாஹு என்ற திக்ரு தான். அது எப்படி செய்ய வேண்டும்? இதயத்தின் ஆழத்திலிருந்து செய்ய வேண்டும். இதயத்தில் ஆழத்திலிருந்து அதை அழைக்க வேண்டும். அதைத்தான், அந்த முறையைத்தான் இந்த நக்ஷபந்தியா அவைசியா தரிகாவிலே எப்படி இதயத்திலிருந்து செய்வது என்பதை கற்றுத்தருகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்துல் ஆராஃபிலே 205வது வசனத்தில் குறிப்பிடுகின்றான், வதுக்கு ரப்பக்கு, அல்லாஹ்வை நினைவு கூர்வாயாக, ஃபீ நஃப்சிக்க, மனதிற்குள்ளாக, இதயத்திற்குள்ளாக, ததருவன் ஹீஃப, பணியுடன் பயத்துடனும் அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறான் என்ற அந்த நினைவோட அல்லாஹ்வை நான் கேட்பதெல்லாம் கொடுக்கக்கூடியவன், அவன் நிச்சயமாக மிகா சக்தி உள்ளவன் என்று அந்த அச்சத்துடன் அவன் அழைக்க வேண்டும். பில் குதுவி வலாசால், காலையிலும் மாலையிலும், காலையிலும் மாலையிலும் இந்த திக்ர் அல்லாஹ் செய்ய சொல்கிறான். வலாத்தக்கும் மினல் காஃபிலின், அல்லாஹ்வை மறந்த கூட்டத்தில் ஒருவன் ஆகிவிட வேண்டாம்னு சொல்லி காமிக்கிறான். யார் இந்த காலை மாலை இந்த திக்ர் செய்யலையோ அவங்க அல்லாஹ்வை மறந்த கூட்டத்தில் ஆகிவிடுவார்கள் என்று சொல்லி காமிக்கின்றான். அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லினா, தூணல் ஜஹ்ரி மினல் கவுல், சப்தம் இல்லாமல் செய்யுங்க, நாக்கு அசைக்க வேண்டாம், இதயத்தில் மட்டும் செய்ய சொல்கின்றான். ஆகவே இந்த இதயத்தில் செய்யக்கூடிய இந்த திக்ர் தான், இதயத்தில் செய்யக்கூடிய திக்ர் தான் இஸ்முல் ஆலம். இதை கொண்டு நாம் திக்ர் செய்தோம்னு சொன்னால் மூன்று விஷயங்கள் கிடைக்கிறது. ஒன்றாவது, நமக்கு செல்வம் பெறுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால், இதில் ரகசியம் என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து பாக்கியமும் நிறைந்தவன். அல்லாஹ் தான் அனைத்து பாக்கியமுக்கும் சொந்தக்காரன் அவன் தான். வானம், பூமி, நட்சத்திரங்கள், அண்ட சராசரம் அனைத்துடைய அதிபர் யார்? அல்லாஹ் தாலா. அதிபதி அல்லாஹ் தாலா. அப்போது அவன் பாக்கியம் அடைந்தவன், எல்லா பாக்கியம் அவன்கிட்ட தான் இருக்குது.
அனைத்து பாக்கியமும் அவன்கிட்ட தான் இருக்குது. அவனுடைய பிச்சை தான் நமக்கு கிடைக்கக்கூடிய உணவிலிருந்து செல்வத்திலிருந்து எல்லாமே அல்லாஹ் போட்ட பிச்சை தான். அப்போ எப்படி அல்லாஹ் தாலா பாக்கியம் மிகுந்தவனோ அவனுடைய பெயரும் பாக்கியம் மிகுந்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுதான் பாயிண்ட். அல்லாஹ் எப்படி பாக்கியம் மிகுந்தவனோ அவனுடைய பெயரும் பாக்கியம் மிகுந்தது. அப்போ இந்த பெயரை அல்லாஹு என்று சொல்லி பெயரை கொண்டு இதயத்தில் அழைக்கும் பொழுது அவனுக்கு யார் இந்த திக்ரு செய்கிறார்களோ அவருக்கு அல்லாஹ்வுடைய பாக்கியங்கள் வர ஆரம்பிக்கிறது. அப்போ இந்த திக்கரை செய்ய செய்ய என்னான்னு சொன்னால், நான் இன்னைக்கு செஞ்சேன் நாளைக்கு வரும் அப்படி கிடையாது. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். குறைஞ்சபட்சம் யார் ஒருவர் எனக்கு என்னுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கி என்னுடைய தேவைகளெல்லாம் நிறைவேற வேண்டும், நான் செல்வந்தனாக வேண்டும்னு சொன்னால் அவங்க என்ன செய்யணும்னு சொன்னால், இதனை தொடர்ந்து என்ன செய்யணும்? அவங்க 20 நிமிடங்கள் தொடர்ந்து செய்யணும். எப்போ செய்யணும்? காலையில் ஃபஜ்ருக்கு முன்பாகவோ பின்பாகவோ 20 நிமிடம், மாலையில் ஃபஜ்ருக்கு முன்பாகவோ பின்பாகவோ, அசருக்கு பின்பாக அல்லது மகரிப் பின்பாக, இல்லைன்னா இஷாவுக்கு பின்பாக, இல்லை தூங்குறதுக்கு முன்பாக 20 நிமிடம் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். செஞ்சுட்டு வந்துட்டு இந்த திக்கரை முடிச்சுட்டு எப்படி திக்கரை செய்யறதுன்னு சொன்னால், இது இதயத்தில் திக்ரும் செய்யும் முறை என்று நான் யூடியூப்பில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இருந்தாலும் சிம்பிளாக சொல்கிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஒரு தடவை ஒதுக்கிறணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஒரு தடவை ஒதுக்கிறணும். ஒதுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு மூச்சை இழுக்கும் பொழுது அல்லாஹ் நினச்சி அந்த மூச்சை இதயத்தில் போகிறோன்னு நினச்சிக்கணும். இங்க பாருங்க, அல்லாஹ் நினச்சி மூச்சை இழுக்கிறேன், இதயத்தை கவனத்தை உள்ளே வைக்கிறேன். அப்போ மூச்சை வெளியே விடும்போது ஹூ நினச்சி விடணும், அவ்வளோதான். உள்ளே போகிற மூச்சு அல்லாஹ், வெளியே போகிற மூச்சு ஹூ. அல்லாஹ் ஹூவை பிரிக்கிறோம். அல்லாஹ் ஹூ, அல்லாஹ் இழுத்தாச்சு, ஹூ நினச்சி விடுறேன். நாக்கில் சொல்லல பாருங்க, அல்லாஹ் நினச்சிருக்கிறேன், ஹூ நினச்சி விடுறேன். இதுதான் இது திக்கு செய்யக்கூடிய முறை. இது இதயத்தில் செய்யக்கூடிய முறை இதுதான். நாக்கில் சொல்லக்கூடாது. மூச்சு இழுக்கும் போது அல்லாஹ் நினைக்கிறோம், விடும்போது ஹூன்னு விடுறோம். ஏன்னா இதயமாகப்பட்டது குரங்குக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, நம்ம ஒரு இடத்துல மனசு நிற்காது. அப்போது அதை நிலைநிறுத்துறதுக்காக வேண்டி குதிரைக்கு கடிவாளம் போகிற மாதிரி இந்த மூச்சுக்கு, இந்த இதயத்துக்கு கடிவாளம் அது இந்த மூச்சு தான். இந்த மூச்சு இழுக்கும் போது அல்லாஹ் இதயத்தை நினைக்கிறீங்க, ஹூன்னு நினச்சிட்டு விடுறீங்க.
அப்போ என்ன செய்யணும், அந்த ஒரு மூச்சு உள்ளே போகிற மூச்சு அல்லாஹ், வெளியே போகிற மூச்சு ஹூ, ரெண்டும் சேர்ந்து அல்லாஹுன்னு ஆயிரும். இதுதான் முறை. இதை செஞ்சுக்கிட்டே இருங்க. 20 நிமிடம் ஆரம்பத்தில் 5 நிமிஷம் செய்யுங்க, அப்புறம் 10 நிமிஷம் செய்யுங்க, அப்புறம் 20 நிமிஷம் செஞ்சுட்டே வாங்க. செஞ்சு முடிச்சுட்டு 20 நிமிஷம் செஞ்சு முடிச்சுட்டு முதல்ல நீங்கள் 5 நிமிஷம் பழகிக்கங்க. மீடியமாக என்பது 20 நிமிடம். யார் செல்வம் வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவருக்கு தான் நான் சொல்கின்றேன். அப்போது இல்லை ஒரே நாளில் எனக்கு டெய்லி 20 நிமிஷம் செய்ய முடிஞ்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ். இந்த 20 நிமிடம் செய்து முடித்து விட்டு அந்த மூச்சை கவனிங்க. அந்த மூச்சு அல்லாஹ்னு போயிட்டுருக்கும். அதை ஒரு நிமிஷம் அப்படியே கவனிங்க. கவனித்து விட்டு மனதிற்குள்ளாகவே இறைவா உன் கிருபையை கொண்டு எனக்கு செல்வத்தை தருவாயாக, எனக்கு செல்வத்தை தருவாயாக என்று அல்லாட்ட ஒரு நிமிடம் தொடர்ந்து மனசுக்குள்ளே கேளுங்க. உன்னுடைய பாக்கியம் மிகுந்த இந்த பெயருடைய பரக்கத்தை கொண்டு, உன்னுடைய பாக்கியம் மிகுந்த இந்த பெயருடைய பரக்கத்தை கொண்டு எனக்கு செல்வத்தை தருவாயாக, என் கடன்களை அடைப்பாயாக, என் தேவைகளை நிறைவேற்றுவாயாக என்று சொல்லி உங்களுக்கு என்ன வேணுமோ அல்லாட்ட கேளுங்க. செல்வம் வேணா செல்வத்தை கேளுங்க, உங்கள் வீடு வேணால் வீடு கேளுங்க, காரு வேணால் காரு கேளுங்க, எல்லாம் மனசுக்குள்ளே கேளுங்க. இதை காலை மாலை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும் பொழுது நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க முடியும். 100க்கு 100 இது உண்மை, இது சந்தேகமே கிடையாது. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் எப்படி பாக்கியம் மிகுந்தனோ அவருடைய பெயரும் பாக்கியம் மிகுந்தது. அந்த பாக்கியம் மிகுந்த பெயரை சொல்லி கேட்டிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து தேவையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான், உங்களுடைய செல்வத்தையும் பெருக்க வைப்பான். அதுக்கு கொஞ்சம் டைம் வேணும், தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும், விடாமல் செஞ்சுட்டு வரணும். குறைஞ்சபட்சம் நீங்கள் இது 3 மாதமாவது செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இதுக்குள்ள அந்த விடையை, தீர்வை உங்களாலே நேருக்கு நேர் கண்டுகொள்ள முடியும். ரெண்டாவது விஷயம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இந்த திக்ர் செய்பவர்களுக்கு அவருடைய பிரார்த்தனை, ஏன்னா திக்ர் செஞ்சு முடிச்சுட்டு கேட்கக்கூடிய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். மூன்றாவது, மெஹதி அலைஹிஸ்ஸலாம் வரக்கூடிய சமயத்தில் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார் என்று ஷேக் அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கூட்டத்தில் நம்மை ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.